பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
5ஆம் கட்ட தேர்தலும் நடந்து முடிந்திருக்கிறது. 60% வாக்குப்பதிவுன்னு இப்போ ECI சொல்லியிருக்கு. எப்படி ஒரு 5 நாள் கழிச்சு BJPக்கு போட வேண்டிய ஒரு 7% சேர்த்தி 67ன்னு முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பொரியா மிஷின் நிற்கட்டும், உச்ச நீதிமன்றத்தில் அதான் சொல்கிறாங்க, மிஷின் நிற்கட்டும். அப்போ ஏன் மற்ற அதிகாரிகள்லாம் அன்னைக்கு சாயந்தரமே கொடுத்துட்றாங்களே, ஏன் வந்து தேர்தல் கமிஷன் மட்டும் லேட்டாக தருது அப்படின்னா, நாங்கள் அப்போ எப்பயுமே அப்படி தான்
லேசுவாசா என்னங்க, கூட குறைய வந்தால் பார்த்துக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம்.
தோராயத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தை டீல் பண்ணுறாங்க.
இதையெல்லாம் வச்சுட்டு எதற்காக மோடி இப்படி வெர்பல் டயரியா விட்டுட்டு இருக்கான்னு தெரியல.
அங்கே தான் நமக்கு வந்து ஏதோ உருட்டுது.
பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி, கருவூல சாவி தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது.
ம்
இதற்கு காரணம் யார்?
ம்
ஏற்கனவே பேசியிருக்கோம். அங்கே கார்த்திகேய பாண்டியன் ஒரு IAS இருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து அங்கே ஒடிசா கேடர், கர்நாடகா போயிட்டு அப்புறம் ஒடிசா வந்தார்னு நினைக்கிறேன். ஒடிசா கேடரில் பணிபுரிகிறார். அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது.
இப்போ அவர் ரிசைன் பண்ணிட்டு இதில் சேர்ந்துட்டார், பார்ட்டியிலே சேர்ந்துட்டார்.
இல்லை, அவர் ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே கூட 5Tன்னு சொல்லி 5 திட்டங்கள், மிக முக்கியமான திட்டங்கள், அந்த திட்டங்களுக்கான அதிகாரி அவர்.
ம் ம் அதிகாரி, சிறப்பு திட்ட அலுவலர்.
அவருக்கு வந்து
ம்
மினிஸ்டருடைய போர்ட்ஃபோலியோ மாதிரியான இது கொடுக்கப்பட்டது. அவர் மனைவி வந்து ஒரிசாக்காரர், அவரும் IAS. இப்போ எல்லாரும் கட்சியில் இணைந்து விட்டார்கள். அந்த கட்சியில் நவீன் பட்நாயக்குக்கு பிள்ளையாகுட்டியா இவர்தான் வாரிசுன்னு
அடுத்து வந்து பிஜேடிஏ வந்து அவர் தான்
தாங்கி சுமக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் இருக்கு.
ம்
மோடி வந்து அதை பிடிக்கிறார்.
ம்
அதுக்கு நீங்க அவரை மட்டும் திட்டணும்.
இல்லை, இவங்களுக்கு என்னன்னா வாரிசு இல்லாத ஏரியாவில் போய்க்கிறது. இந்த இந்த ஏழரை முக்கிய மாதிரி வந்து அங்கே போய் ஏதாவது ஒரு செட்டப் பண்ணி ஒரு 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 10 எம்பியை கைப்பற்றிடலான்னு பார்க்குறது. இப்போ ஒருத்தர் கிரியேட் பண்ணி வராங்கும் போதே உடனே இவருக்கு பதறுது, ஐயோ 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 ஐயோன்னு அடிச்சுக்கிறாரு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து ஏன்னா ஒரிசா வரைக்குமாடா வருவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த காண்டு.
அதை வந்து தமிழ்நாட்டுக்கு சாவியை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுங்கிற தைரியத்தில் தானே பேசுறீங்க.
ம்
இங்க இருக்கக்கூடிய கருவூலங்களுடைய சாவியெல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட பத்திரமா வச்சிருந்தா அதை புடுங்கிறதுக்கு வழி பார்த்துட்டு இருக்கிறதே பாஜக தான்.
ஆமாம்
அறநிலையத்துறையை எங்ககிட்ட ஒப்படைச்சதுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், கோயில் குடு,
பூரி ஜெகநாதர் கோயில் வந்து சிதம்பரம் கோயில் மாதிரி 10 மடங்கு அட்டுழியங்கள் செய்யக்கூடிய பார்ப்பனர்களுடைய
அதான் கொடு முடியே.
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய கோவில்.
ம் அதனுடைய தொல் எச்சங்கள் தமிழ்நாட்டில் இருக்கலாம், அந்த கோயிலினுடைய தெய்வத்தினுடைய தொல் எச்சங்கள் இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய வழிபாட்டு முறையில் இருக்கலாம்.
ம்
ஆனால் அதுக்காக சாவி எங்கிட்ட இல்லை.
ம் சாவி எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே இன்னைக்கு திமுக தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கார்.
ம் இல்லை, இங்கே வந்தால் தமிழ் தான் எனக்கு வந்து இரண்டாவது தாய்மொழி அப்படின்லாம் வந்து ஒரு உருட்டு உருட்டுன.
வாக்குக்காக எனது மக்களை அவதூறு செய்வதை பிரதமர் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
ம்
உத்தரப்பிரதேச மக்களை இதற்கு முன்பு இழித்தும் பழித்தும் தென்னிந்தியர்கள் பேசுவதாக தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு அபாண்ட பழியை சுமத்தினார்.
ம்
இப்போ வந்து ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் போயிட்டு ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷாரையின் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருக்குன்னு பேசுறாருன்னா, கோடிக்கணக்கான மக்களால் வழங்கப்படும் பூரி ஜெகநாதரை அவமதிப்பதோடு ஒடிசா மாநிலத்தோடு நல்லுறவும் நேசமும் கொண்ட தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பதும் புண்படுத்துவதுமாகும்.
ம்
இதோட நிக்கல, சம்பித் பத்ரான்னு ஒரு எல்லாம் கை வச்சிருக்காரு இல்லையா, பாஜகவுடைய ஐடிவி செல்லுடைய தலைவர்.
ஆமாம், ஹெட்டு. ஆமாம்.
அந்த ஆள் போயிட்டு பூரி ஜெகநாத் என்னையா பூரி ஜெகநாத், அவரே எங்க மோடிக்கு பக்தர் தான்.
ம் ம்
ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஜெகநாத்துக்கு ஜே வந்து காலகாலமாக நடந்து கொண்டிருப்பது. அந்த மாநிலத்துடைய அரசியல்ல ஜெகநாதரை அவரை தவிர்த்துட்டு ஒண்ணுமே பேசுறதே இல்லை.
அதான்
பிஜேடியை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்தில் பிஜேடின்னு இல்லை, எல்லாருக்குமே ஜெகநாதர் அந்த கோவில் அதுதான் ஐடியால்.
ஏங்க, இந்தியாவிலே பழங்குடிகள் அதிகம் வாழக்கூடிய இரண்டாவது மாநிலத்தில் ஒன்று ஒரு ஒடிசா. அப்போ அங்கே இருக்கக்கூடிய வந்து நம்ம பழங்குடிகளுடைய தெய்வத்தை பற்றி தான் பேசி ஆகணும். அதனால தான் வந்து எல்லா பேச்சுகள்லையும் யாருடைய பேச்சாக இருந்தாலும் அந்த பூரி ஜெகநாதர் கோயிலை சொல்லி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க.
அந்த கோவிலுடைய தெய்வத்தை விட அந்த தெய்வமே எங்க மோடிக்கு பக்தர் தான் சொல்ல போக அங்க பத்திட்டு எரியுது.
ம் ம் மோடி என்ன அவதாரமா?
அங்க பிஜு பட்நாயக் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கிறாரு, இந்த மாதிரி தெய்வத்தோடு இணை வைத்து தனிநபர்களை வைத்து பேசுவதெல்லாம்
ம் தெய்வமே இவரோட பக்தருங்கிறாங்க. இணை வைத்தா கூட பரவாயில்ல, கடவுள் மோடின்னு சொன்னா கூட பரவாயில்ல, கடவுளே மோடியினுடைய பக்தர் தான் அப்படின்னா இப்போ ஒரு என்ன சொல்றது, அண்ட சராசரம் எங்கும் வியந்து நிற்கும் பெரிய ஒரு மாபெரும் பராசக்தியாக வந்து மோடியை காமிக்கிறாங்க.
கீழே இறக்கில்ல விடுறாங்க. அதிமுக காரங்க தான் சட்டசபையில் அவங்க அம்மாவை புகழ்றதுக்கு இந்த மாதிரி அகிலமெல்லாம் புகழும் தேவி அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
இந்த வேலையை அங்கு செய்து இப்போ வந்து நாக்கு தப்பிருச்சு, டங்க் ஸ்லிப்பாகி பேசிட்டேன், உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்க.
ம்
அவர்கள் தோண்டிய குழியில அவங்களே போய் விழுகிறாங்க. பாஜகவினர் யார் என்ன பேசினாலும் தெய்வத்தோட கனெக்ட் பண்ணி விட்டு ஐயோ எங்கள் தெய்வத்துக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு கதறதா அவருடைய பாலிசியை அவர்களே அந்த குழியில போய் விழக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
கூடுதலாக இப்போ நட்டா வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. பார்ட்டி, பாஜக என்கிற பார்ட்டி ஆர்எஸ்எஸ்ஐ இடமிருந்து சுதந்திரமாக இயங்க பழகிவிட்டது, யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷனும் அதனுடைய வளர்ச்சிக்கு தேவையில்லை, அது வந்து ஒரு ஃப்ரண்ட்டு முகம் மட்டும்தான், ஆர்எஸ்எஸ்ஸின் கட்டுப்பாட்டில் பாஜக இருக்க தேவையில்லை, பாஜக அதை விட பெரிய அளவில் வளர்ந்துருச்சு, அது ஒரு ஐடியாலஜிக்கல் ஃப்ரண்ட் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
அதை வச்சு பிரிண்டில் ஒரு விரிவாக ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்காங்க. அப்போது இது உண்மையாகவே இருந்தாலும், அதாவது 2014 மோடி வந்ததற்கு பிறகு மோடியை முன்னிறுத்தி முழுமையாக நடக்கக்கூடிய தேர்தல் 2024, 2019 கூட அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேரையும் இந்தியா முழுக்க பிரச்சாரத்துக்கு அனுப்புனாங்க.
ம்
நீங்க ஒப்பிட்டு பார்க்க முடியும், 2019 யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க.
ஆமா
ஈவன் 2021 தேர்தலுக்கு யோகி ஆதித்யநாத் எல்லாம் கூப்பிட்டு வந்து கோயம்புத்தூர்ல மீட்டிங் வச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஆனால் அந்த மாதிரி இந்த முறை வந்து எங்கேயுமே பண்ணல. மோடி அவருக்கு அடுத்து கொஞ்சமா போனதுன்னா amitshah மட்டும்தான். மற்ற அத்தனை பேரையும் நிறுத்திட்டு இதை பாஜகவுக்கான வெற்றியாக கூட பார்க்காமல், ஏன்னா இந்தியா ஒளிர்கிறது அதற்கு பாஜக காரணம்ங்கிற மாதிரி தான் அப்போ தேர்தலை நடத்தாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க மோடியுடைய கேரண்டி, மோடியுடைய மூன்றாவது ரெயின்
தப்பித்தவறி ஜெயிச்சா கூட வந்து அது வந்து மோடியின் காரணமாக, மோடியின் பிரச்சாரத்தின் காரணமாக தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்படின்னு அவங்க சொல்ல விரும்புறாங்க. அப்போ மோடி என்கிற கேரக்டரை இவங்க பார்ட்டியை விட பெருசா வளர்த்துறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியுது.
ம்
இது உண்மையாகவே இருந்தாலும் பாஜகவோ மோடியோ ஆர்எஸ்எஸ்ஐ விட மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து விட்டதுங்கிறது உண்மையா இருந்தாலும் கூட நட்டா மாதிரியான டாப் லெவல் தலைவர்களை வைத்து அதை வெளிப்படையா சொல்ல வைக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது அவங்களுக்குள்ள உள்ள ஒரு முட்டல் மோதல் உச்சத்துக்கு போயிருக்குங்கிறது தான் அதனுடைய பொருள்.
ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் உத்தரப்பிரதேசத்தில் சொல்றாரு இல்லையா, அவங்க ஆர்எஸ்எஸ் ஒழிக்க போறாங்கடான்னு.
ம்
பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ப்ராப்பர் சங்கிகளை நோக்கி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆர்எஸ்எஸ்ஸையே அவன் வந்தா ஒழிக்க போறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல இவர் வந்து இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் உடைய கையெல்லாம் வந்து ரொம்ப எங்களை கட்டுப்படுத்த முடியாது, நாங்கள் அதை விட தாண்டி வளர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் இல்லை, அது நட்டாவினுடைய கருத்து நியாயம் தான் வச்சுக்கிறேன். ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம் பாபர் மசூதி இடிப்பு, ராமர் கோயில் அந்த இடத்துல கட்டுறது, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணுறது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றது, சிஏஏ கொண்டு வர்றது, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு.
எல்லாத்தையும் பண்ணியாச்சு.
இன்னும் மயிறு என்ன மயத்துக்கு அது
காந்தி சொன்ன மாதிரி நீ காங்கிரஸ் வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி.
காங்கிரஸை கலைத்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதான் ஒரு கரெக்டாக தான் சொல்லியிருக்காப்புல.
ஆனா ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் அதற்கு அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல பாஜக சரியா பண்ணியிருக்கா? ஆமாம், பண்ணியிருக்கு. ஆர்எஸ்எஸ் விரும்பக்கூடிய அரசியலுக்கான களத்தை பாஜக அமைத்து கொடுத்திருக்கிறா? ஆமா, அமைத்து கொடுத்திருக்கு. ஆனால் அதை தாண்டி ஒரு பாயிண்ட் என்ன இருக்குன்னா, இந்த ஃபவுண்டேஷனல் தாட்ஸுமாங்கல்ல, ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படையிலிருந்து விலகி போகாம அதை பண்ணணும்.
ம்
ஏன்னா இன்றைக்கு இதெல்லாம் நடக்குதுங்கிறதுக்காக மோடியுடைய இந்த தனிநபர் துதி வழிபாட்டை எல்லாம் என்டாஸ் பண்ண தொடங்கிட்டோம்னா ஃபவுண்டேஷனல் தாட்ஸ் அடிபட்டு போயிடும். அதை பலி கொடுத்து மோடியுடைய இமேஜை வளர்ப்பதுங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்திற்கே ஆபத்தானதுன்னு அவங்க இன்னும் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஆபத்தை எல்லாம் யோசிச்சு, அதாவது ஆர்எஸ்எஸ் சுதந்திரத்துக்கு முன்பும் சரி, காந்தி கொலைக்கு பிறகும் சரி, பல்வேறு அடக்குமுறைகளில் இதையெல்லாம் அனுபவிச்சிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆமாம், 5 முறை இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்டு.
அத்தனையும் தாண்டி இன்னைக்கு சர்வை பண்ணியிருக்குன்னா இது மாதிரி தனிநபரை முன்னிறுத்தாத அவங்களுடைய ஸ்லோகனே என்னன்னா, சக்தி சங்கத்திடம் இருக்கிறது, தனி நபர்கள் யார்கிட்டையும் கிடையாது.
ம் ஆமாம்,
பவர்ன்றது ரிலைஸ் ஆன் ஆர்கனைசேஷன், ஆர்கனைசேஷனுக்கு மேலே யாருமே இல்லை அப்படின்னு அதை மோடியுடைய இந்த வெறி வந்து உடைக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த பர்சனாலிட்டி கல்ட்டுங்கிறது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து. பர்சனாலிட்டி கல்ட்டை ஆர்எஸ்எஸ்ஐ விட உயரமாக வளர்த்து விட்டால் அந்த ஆசாமியை ஒழித்தால் ஆர்எஸ்எஸ்ஐ ஒழித்து விடலாம். இப்ப ராகுல் காந்தி ஆமா,
அந்த ஆசாமி மீதான மதிப்பு போயிருச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ அந்த ஆசாமியை உருவாக்கி அமைப்பு மீதான மரியாதை போகிற மாதிரி தானே.
உறுப்பினர் அட்டையே இல்லாமல் கோடிக்கணக்கில் ஆட்கள் சேர்த்து வைத்திருக்கிறோம்.
ம்
உலகத்திலேயே மிகப்பெரிய ஆர்கனைசேஷனாக நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்றது வந்து ஆள் யாருன்னு ஒரு நபரை முன்னிறுத்தாமல் வச்சிருக்க வரைக்கும் தான் இந்த ஓலாவை ஓட்டிக்கிட்டு இருக்க முடியும்.
இன்னைக்கு வரைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு வந்து உறுப்பினர் கிடையாது.
உறுப்பினர் கிடையாது. இப்படி இருக்கிற வரைக்கும் தான் அதை பண்ண முடியும். இந்த ஆர்எஸ்எஸ்ஐ விட மிகப்பெரிய இந்துத்துவ பிம்பம் மோடி பாஜகன்னு ஆயிடுச்சுன்னா, மோடி என்கிற ஒரு நபரை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டால், அதிகாரத்தை பறித்து விட்டால் ஆர்எஸ்எஸ் உடைய அதிகாரமே பறிபோய்விட்டது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துவிடும், அது உண்மையாயிரும் அப்படிங்கிறதான் அவருடைய பயத்துக்கு காரணம்.
ம்
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா 2014 அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு முறை கூட ஹெட்கேவருடைய இதுக்கு சமாதிக்கோ கோவால்கருடைய சமாதிக்கோ நாக்பூர்ல இருக்கு எப்பவுமே போவாங்க. ஏன்னா இன்றைக்கு பிஎல் சந்தோஷ் வகிக்கக்கூடிய பொறுப்பு இருக்குல்ல, பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான மீடியேட்டர்.
ம்
கவர்மெண்ட்டுக்கிட்ட ஆர்எஸ்எஸ் ஏதாவது சொல்ல விரும்பணும்னா அந்த போஸ்ட் மூலமாக தான் சொல்ல விரும்பணும். ஆர்எஸ்எஸ் உடைய பாஜக எம்ப்ளாயர் ஒரு டெபுடேஷன் மாதிரி போட்டு இது பண்றார் இருந்தார்.
ஆமாம், இது மாதிரி தான் பிரமோத் மகாஜன் இருந்தாப்புல, மோடி இருந்தார்.
மோடி இருந்திருக்கார். மோடி பிரதமராக இல்லாத போது முன்பு ஆர்எஸ்எஸ் உடைய மவுத் பீஸாக, ஆர்எஸ்எஸ் உடைய கையாளாக தான் பாஜகவில் இருந்தார்.
ம் கால ஓடி மொமெண்ட் Edappadi.
அது மாதிரி தான் இருந்தார். அப்போ அவருக்கு தெரியும் இந்த இடம் யாருக்குமே கொடுக்கப்படக்கூடாது, டம்மி பீஸுகளால் நிரப்பப்பட முடியும்.
ம்
அதை வச்சுட்டு தான் இவர் இதையெல்லாம் சாதிச்சிருக்கார். இந்த இடைப்பட்ட 10 ஆண்டு காலத்துல ஆர்எஸ்எஸ்ஐ தன்னுடைய வெற்றிக்கு, இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு இன்னும் இவர் சொல்றாரு பார்த்தீங்களா, 400 நம்பரை பிடிச்ச போறோம், கான்ஸ்டியூஷனையே மாற்ற போறோம், இது எதுலேயுமே அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கறதுங்கிறத ரொம்ப கவனமா தவிர்த்துட்டு வர்றார். அவங்களுடைய ஃபவுண்டேஷன் தலைவர்களான ஆட்களுடைய சமாதிகளுக்கு கூட செல்வதில்லை. இதையெல்லாம் வச்சு ஒட்டுமொத்தமாக பார்த்து தான் ஆர்எஸ்எஸ்ஐ கண்டு அவருக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்ஸை முடிச்சு விடணும், ஆர்எஸ்எஸ்ஐ விட நாம் தான் பெரிய ஆள்னு நட்டாவை வைத்து சொல்ல வைக்கணும்.
ம்
உண்மையாகவே இருந்தாலும் நட்டா சொல்லியிருக்க தேவையில்லை, சூட்சமத்தை சொல்லக்கூடாதுல்ல.
ஆமாம்,
ஆனாலும் நட்டா சொல்றாருன்னா ஏதோ ஒரு செய்தியை ஆர்எஸ்எஸ்க்கு அவர் சொல்ல விரும்புகிறார்.
தெரிவிக்க விரும்புகிறார்.
இந்த தேர்தலுடைய வெற்றி தோல்விகள்ங்கிறது வந்து 2024 தேர்தலில் தோக்கிறத பொறுத்து தான் அந்த லாஸ்ட் கடைசி சிரிப்பு ஆர்எஸ்எஸ் உடையதா மோடி உடையதான்னு தெரிய வரும்.
ம் தெரியும்.
அதிமுகவுக்குள் இந்த தேர்தல் முடிவு வர்ற வரைக்குமான இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அதுல என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம
ஃபன் பண்ணுறோம் ஃபன் பண்ணுறோம்னு ஒரு ப்ரோக்ராம் வரும்ல, அது மாதிரி.
சொறி பிடிச்சவன் கைக்கு மாதிரி புண்ணு வந்தவன் சொரியாம இருக்க மாட்டாங்கிற மாதிரி அவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. பத்திரிகைகள்ல வேலுமணி வெளியேற போகிறார், செங்கோட்டையன் தனியா போறார், உள்ளுக்குள்ள பல புரட்சி குழுக்கள்லாம் உருவாயிருக்கு, தனிப்பட்ட முறையில் சசிகலாவை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க இப்படிலாம் எழுதுறாங்க.
ம் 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 ம்
நேற்றைக்கு வேலுமணி ப்ரெஸ் மீட் வச்சு எங்களுக்கு ஒரே தலைவர் எடப்பாடியார் தான், அவருடைய கருத்தை மட்டும்தான் வலுப்படுத்துவாங்கிற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கார்.
ம்
அவர் பதட்டமே தெரியுது. ஏன்னா ஏதோ ஒரு பத்திரிகையில போட்டதை வச்சு இவர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, அவர் தினமலரில் எழுதுன அவர் சொல்லுக்கார், வேற யாரும் சொன்னாலும் நான் வந்து வருத்தப்பட்டுக்க மாட்டேன், தினமலரே நந்தால அம்மாவே விஷம் வைப்பால, அது மாதிரி வந்து தினமலரே எழுதிட்டானே அப்படிங்கிறத அவருக்கு அந்த பேட்டியிலே வந்து ரொம்ப இதாக சொல்லியிருந்தார்.
ம் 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 அந்த மாதிரி
ம்
செல்லூர் ராஜு வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரு ஹோட்டலில் இப்போ பொதுமக்களோட சந்திக்கிற ஒரு வீடியோவை எடுத்து போட்டு
ம் நான் பெரிதும் மதிக்கும் ஒருத்தர்.
எளிமையாக அனைத்து மக்களுடன் அமர்ந்து சாப்பிடுவதை ரசித்து பகிர்ந்தேன், இதை நான் லைக்குக்காண்டி போடலை அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டுருக்கார். ராகுல் காந்தியை புகழ்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜுவுடைய பதிவு வந்து சமூக வலைதளங்களில் மீடியாலெல்லாம் இதாகுது. அப்போ எங்கே துண்டு போட்டு வைக்கிறாரா அப்படின்ற மாதிரி
ம் அவருக்கு போடுறாரா அல்லது காங்கிரஸுக்கு அதிமுக போடுதா?
போட்டு வைக்குதா?
அந்த மாதிரிலாம் அங்கே ஒரு கேள்வியெல்லாம் எழுப்புவாங்கல்ல.
Edappadi கிட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்டபோது இத்தனை நம்பர் வருங்கிறாங்களே, 300 வருங்கிறாங்க அவங்க, இந்தியா கூட்டணி 300 வருங்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து ஆமாம் இல்லைன்னு சொல்லணும், இல்லை வந்தால் தான் தெரியும்னு சொல்லணும்.
ம் ம்
4ஆம் தேதி வரட்டும், அப்புறம் தெரியும் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு.
ம் இதுதான் எல்லாத்துக்கும் தெரியுமே.
அதை வந்து அதுக்கு வந்து admk மாஸ், எங்கள் அண்ணன் எவ்வளவு மாசான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார் பாருங்கள் அப்படின்னு ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகிறது என்றால் அங்கே நம்ம ஒரு துண்டை போட்டு வைப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. துண்டு போடுவதுங்கிறது ஆட்சிக்கு வருவது கூட்டணி அந்த கதைகள்லாம் இல்லை. இன்றைக்கு பாஜக எந்த குடுமியை பிடித்து அதிமுகவை ஆட்டுவித்து கொண்டு இருக்கிறதோ அத்தனை குடுமிகளும் ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் ஒன்றிய அரசுகிட்ட போயிடும் அப்படிங்கிறதான் அவர்களுடைய அச்சம்.
ம் அதான்.
பாஜக அளவுக்கு கொடூரமாக பொய் கேசுகளை எல்லாம் காங்கிரஸ் போடாதே தவிர இவர் கொலை கேஸ்லாம் மாட்டியிருக்காரு இல்லையா?
ம்
அப்போ அவர்களுக்கு இயல்பாகவே ஒரு பயம் இருக்கும். அதனால செல்லூர் ராஜு வச்சு ஒரு துண்டை போட்டு வைக்கிறாரா அல்லது அவர் மறுபடியும் விளக்கம் கொடுத்துருப்பார் போல இருக்கே, அட்மின்லாம் போடலை, நானே பார்த்தேன் நானே ரசித்தேன் போட்டேன்.
ம்
என்னண்ணே ராகுல் காந்தி நெகிழ்ச்சி பதிவெல்லாம் போட்டிருக்கீங்களே.
அவர் ஹோட்டல்ல வந்து அப்படி சாதாரணமா அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில எந்த பந்தா இல்லாம சாப்பிட்றாருல, அது மாதிரி ஒரு இந்திய நாடுல ஒரு பேசக்கூடிய ஒரு தலைவர் வந்து சாதாரணமா எளிமையா எல்லாரோடையும் உட்கார்ந்து சாப்பிட்றாரு இல்லையா, அதை ரசிச்சு போட்டேன்.
ஆ. ஆ.
இன்னொன்று, இந்த மாதிரி கரிஸ்மேட்டிக் லீடருக்கான தேவை ஒன்று இருக்குல்ல, அவங்களுக்கு எப்பவுமே செவச்சவன்னு இந்த மாதிரியான ஆட்களை பார்த்தா ரொம்ப பிடிச்சி போயிடும்.
ம் இன்னைக்கு வேற அவங்க அப்பா நினைவு நாள், ராஜீவ்காந்தியோடைய நினைவு நாள்.
ம்
ஸோ அதுக்காக வந்து அதை ஒரு காரணமாக வைத்து நான் இதை வந்து போட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பூசி மழுப்பலாம்.
ம் ம்
ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல குதிச்சு வந்து செல்லூர் ராஜு மீது வந்து நடவடிக்கை எடுக்க போகிறார்கள், அதிமுகவில் பரபரப்பு, Edappadi கடும் கோபம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செய்தியை வந்து எல்முருகனுடைய தொலைக்காட்சி வந்து ஆமாம் நியூஸ் 7 24x7 வந்து பயங்கரமாக வந்து பதட்டத்தில் இருக்காங்க.
ம் ம் நியூஸ் 24x7. ம் அவங்க தான் பதட்டத்தில் இருக்காங்க.
என்னடா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு
சரவணா எங்கடா நீ எங்கடா முன்னாடி போற அப்படிங்கிற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பதட்டம் தெரியுது. இல்லை, இதில் குறிப்பாக வந்து இன்றைக்கி நக்கீரனில் கூட எழுதியிருக்கிறது என்னென்னா, செங்கோட்டையன் போக போகிறாரு, வேலுமணி ஒரு பக்கம் கதறிட்டு இருந்தாங்கன்னா செங்கோட்டையன் போக போகிறாருன்னு எழுதியிருந்தாங்க.
ம்
செங்கோட்டையன் 77லேருந்து எம்எல்ஏ, அவர் 10 முறை எம்எல்ஏங்க.
ம்
தமிழ்நாட்டில் வந்து இவங்களுக்கு பொன்னம்மாவுக்கு அடுத்து கலைஞருக்கு அடுத்து அவர் 10வது முறையாக எம்எல்ஏ அவங்க அந்த இதை தாண்டி வராரு. இந்த மாதிரியான ஒரு ஒரு நீடித்த ஒரு பாரம்பரியம் கொண்டு ரெட்டலை தவிர வேறு எதுலையுமே நிற்காத ஒருத்தர் வந்து கட்சி மாற போகிறாருங்கிற ஒரு செய்தி வெளியாகிறதே பெரிய அதிர்ச்சியான தகவல். இப்படியான அதிர்ச்சிகளை பூரா வந்து edapadi ஏன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்த நேரத்தில் தான் செல்லூர் ராஜு வேற வந்து காங்கிரஸுக்கு நான் வந்து ராகுல் காந்தியை ரசித்தேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு செய்தி
பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன்னு.
அப்படின்னு ஒரு செய்தியை போட்டு விடுறாரு. எதுக்குன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் தான், இவங்க வர ஒரு கால் ஆட்சியை பிடித்தால் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்கள் உங்களை ரசிச்சிருக்கோம் அப்படின்னு எதுவும் போடுறாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
ஆனால் வரக்கூடிய தேர்தல் இது ரிசல்ட் தேர்தல் முடிவு edapadi சொன்ன மாதிரி ஜூன் மதியம் வந்து இன்னும் தெரிஞ்சு போகிறோம் யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறது இருக்கு இல்லையா. அன்றைக்கி தெரிகிற அன்றைக்கி வந்து இருக்குது கதை. ஏன்னா ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட கொடநாடு வழக்கு விசாரணை நிறைவடைஞ்ச நிலையில் இருக்குது. ட்ராய் தராட்டினா கூட வாக்குமூலங்கள் வாங்கப்பட்டு விட்டன. அடுத்து வந்து ஆளுநருடைய ஒப்புதலோடு வந்து பல்வேறு கைது நடவடிக்கைகள் தொடங்கும் தான் சொல்கிறாங்க. புதிய ஆளுநர், புதிய உத்தரவு, புதிய கைது நடவடிக்கை.
திருநெல்வேலியில் மீண்டும் ஒரு சாதிய தீண்டாமை படுகொலை. நீலம் பண்பாட்டு மையம் மிக வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்னு நீலம் வந்து ஒரு கொலையை சாதி வெறி படுகொலையாக,
டெரிட்டோரியல் தாண்டி போய் அவங்க வந்து களமாடி இருக்காங்க.
என்னன்னா ஒரு கொலை நடந்திருக்கிறது திருநெல்வேலியில முன்விரோதம் காரணமாக ரெண்டு கேங்குகளுக்கு இடையிலான வார் அது. ராக்கெட் ராஜாவே அவங்க கேங்கு திட்டிட்டு இருக்காங்க. இது காரணம்னு என்னன்னு தெரில. இது ரெண்டு கேங்குக்கு நடுவில் பல நாட்களாக மாற்றி மாற்றி இவன் ஆளை அவன் வெட்ட, அவன் ஆளை இவன் வெட்டன்னு தென் மாநிலங்க மாவட்டங்களில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேங் வார். இந்த கேங் வாரை சாதிய தீண்டாமை படுகொலையாக காயின் பண்ணுறதுடைய ஆபத்து இருக்குல்ல.
இது வரைக்கும் நடந்தது கிடையாது.
ஆமாம்,
இந்த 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 சண்டை இருக்கு இல்லையா, இந்த பண்ணையாறு குடும்பத்திற்கும் பசுபதிக்கான சண்டைங்கிறது வந்து இரு தரப்புக்கான சண்டையாக தான் இருக்குது இன்னைக்கு வரைக்கும். யாருமே வந்து அதை வந்து ஒரு சாதிய மோதலாக வந்து இது வரைக்கும்
அந்த அந்த மாவட்டத்தில் யார் தொழில் பண்ணுறது
பல கலவரங்கள் நடந்திருக்கு. இல்லை, இது கொடியங்குள கலவரம் உட்பட பல்வேறு கலவரங்கள் நடந்திருக்கு தென் மாவட்டங்களில். அது தென் மாவட்டங்களில் வந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து நீ 10 வருஷம் சர்வீஸ் பண்ணால் கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு நீங்கள் வந்து தூத்துக்குடியிலையோ திருநெல்வேலியிலையோ வேலை பார்த்தீங்கன்னா அவனுக்கு 7 வருஷத்துலேயே உண்டுன்னு சொல்லி அறிவிச்சு அனுப்புகிற காலகட்டம்லாம் உண்டு தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு வந்து சாதிய கலவரங்களை தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்த ஒரு இதெல்லாம் இருக்குது. மாரி செல்வராஜ் தன்னுடைய படங்களில் பல இடங்களில் அதை பதிவு பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த கேங் வார் வந்து அது சாதி பிரச்சனை கிடையாது, இரண்டு குழுக்களுக்கான தகராறு தாங்கிறது தான் வந்து போலீஸருடைய ரெக்கார்டு, மீடியாவுடைய ரெக்கார்டு எல்லாமே தொடர்ந்து பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும்.
கிடையாது. ம்.
ஆனால் இதை வந்து இவங்க வந்து சாதிய பிரச்சனை சீண்டி விடுறது இருக்குல்ல, இது ஒரு மோசமான செயல் இது.
ஏன்னா பள்ளிக்கரணையில் நடந்ததை பற்றி நம்ம விரிவாக பேசணும்.
ம்
அப்போது வந்து நீலமும் இந்த தப்பை பண்ணாங்க. பியூசி எல்லாம் பாப்பா மோகன் அவரும் ஒரு கட்டுரை மாதிரி ஒன்று ஒரு மார்க்சிய பேஜில் அதுவும் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அதுவும் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு சாதியான படுகொலையாக கருதி அவங்க அதை நிறுவ பார்க்குறாங்க.
கருதி ம் அதான் அதான்.
சென்னையில் இதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அந்த கொலை செய்யப்பட்ட நபருடைய மாமனார் இருக்கார் இல்லையா, அந்த பெண்ணுடைய தகப்பன் வந்து திமுகவில் பெரிய பொறுப்பில் இருந்தார்.
ம்.
அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி போலீஸையெல்லாம் வளைக்கிறார் அப்படின்னா அவர் என்னவா இருக்காருன்னு பார்த்தா, திமுகவில் அப்படி ஒரு சங்கமே கிடையாது, அப்படி ஒரு அமைப்பும் கிடையாது, திமுகவில் கிடையாது.
கட்டுமான தொழிலாளர் சங்கம்லாம் திமுக கிடையாது. அதனால தான் பொன்குமாருடைய அமைப்பை திமுக வந்து ஒவ்வொரு முறையும் வந்து சேர்த்துக்கிறாங்க. பொன்குமாருடைய அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அதை ஏன் பொன்குமாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவங்க கூட அரவணைச்சு வச்சுக்கிறாங்கன்னா, அவர் தனியாக அந்த அமைப்பை வலுவாக வச்சுருக்காரு. அது திமுகவுடைய ஒரு பாடி கிடையாது, அது தனியான ஒரு அமைப்பு. ஆனால் இவர் அந்த அமைப்புலையும் கிடையாது. ஆனால் திமுக அமைப்பில் இருந்தார்.
கட்டுமான தொழிலாளர் அமைப்புங்கிறது கட்டட தொழிலாளருங்க, ரொம்ப ஏழ்மையான, இப்ப அவங்களுடைய படத்தை கூட எங்கேயுமே போடுறது இல்லை, ரொம்ப சாதாரணமான லோயர் மிடில் கிளாஸ் சங்கம்.
அதான் உடல் உழைப்பு தொழிலாளிகள் இருக்கக்கூடிய சங்கம்.
அந்த சங்கத்துல உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருத்தரை திமுகவில் ஏதோ மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் ரேஞ்சில் ஒரு பெரிய பலம் வாய்ந்த ஒரு நபராக சித்தரித்து இந்த காரணத்தினால் இந்த பலத்தை பயன்படுத்தி இப்படி ஒரு சாதியானவ கொலை செய்து விட்டார்கள்.
ம்.
அவரையும் அவருடைய மனைவியும் அவருடைய இன்னொரு மகனையும் ஆணவ கொலை வழக்குல சேர்க்கணுங்கிறது இந்த தரப்புடைய கோரிக்கையா இருக்கு.
ஆணவ படுகொலை.
உண்மையில அப்படி என்ன நடக்குதுன்னா, அந்த பெண் வந்து அந்த லெட்டர்ல எழுதி இருக்கிறத வச்சுதான் இவங்க சொல்றாங்க, என்னை என் கணவருடன் நீங்கள் வாழ விடவில்லை அப்படின்னு அது சொல்லுது.
ம்.
இந்த பொண்ணு சூசைடு பண்ணிக்கிட்டது ஒரு தனி கேஸ். இந்த பொண்ணை தற்கொலைக்கு தான் விரும்பிய நபருடன் வாழ விடாமல் தற்கொலைக்கு தூண்டி இருந்தால் அது ஒரு தனி கேஸ். ஆனால் அந்த பெண்ணுடைய கணவனை முன்விரோதத்துக்காக இன்னொரு கேங்கு இவங்க அண்ணன் ஒருத்தனை வந்து கரெக்ட் பண்ணி, உன் தங்கச்சிக்கிட்ட பிரச்சனை பண்ணான்ல, அவனை சரக்கடிக்க கூட்டிட்டு வா, அவனை மிரட்டுவோம் கொல்லுவோன்னு கூட்டு வந்து அங்கே வச்சு அடிச்சு கொண்டுறாங்க.
ம்.
இதில் எந்த அளவுக்கு இந்த அப்பா அம்மாவுக்கும் இந்த கொலையில சம்பந்தப்படாத ஒரு அண்ணனுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. போலீஸ் தான் அதை கண்டறியணும். பொண்ணை வந்து மனம் மாற்றி திருமணத்திலிருந்து கூட்டிட்டு போறதுங்கிறது வேற பிரச்சனை.
ம்.
அதை சாதியான படுகொலைக்குள்ள கொண்டு போய் எல்லாரையும் ஒரே கேஸ்ல போடணும்னு ஒரு லாபி பண்றது இருக்கு பாத்தீங்களா. அதை அந்த இறந்து போன நபருடைய குடும்பத்தினர் கேட்டா கூட பரவாயில்ல, இவர்கள்லாம் ஒரு இயக்கம் நடத்துறாங்க, இவர்களுக்கு ஒரு தொடர்ச்சியான ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கு அரசியல்ல. நாம எந்தெந்த கேஸெல்லாம் எடுத்து போராடி இருக்கோம்னு காலத்துல திருப்பி பார்ப்பாங்க.
ஆமாம்.
இப்ப இந்த மாதிரி பள்ளிக்கரணை சம்பவத்தையோ, இப்ப இந்த கேங் வாரில் நடந்த சம்பவத்தையோ சாதிய படுகொலை, தீண்டாமை படுகொலை நீங்க கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா அது எந்த விதத்துல பலன் அளிக்கும்? நாளைக்கு
இதில் வந்து நாளைக்கு ஒரு விசாரணையில் பல்லிழிச்சா, இப்போ நீங்கள் இதற்கு முன்பாக குரல் கொடுத்த நியாயமான பல்வேறு விஷயங்களும் அடிபட்டு போகும்.
எல்லாமே அடிபட்டு போயிடாதா?
பாப்பா மோகன் எடுத்து நடத்திய எல்லா வழக்குகளுக்குமே இது இது மாதிரி தான் இருக்கும் போல, கிளுக்கிளுன்னு அப்படின்னு ஆகி போகுமா இல்லையா? இப்போ சந்தையூர் விவகாரத்தில் வந்து ரஞ்சித் போய் மதுரையில் போய் இப்போ பறையர்களுக்கு எதிராக அங்கே போய் உட்கார்றாரு, அருந்ததி மக்களுக்கு ஆதரவாக உட்கார்றாரு.
ம் ம் ஆமா, அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் அதை பண்ணல.
இப்போ அவர் பண்ண ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு ம்
தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல்வேறு தலித் அமைப்புகள்லேயே அதில் பறையர் ஸ்டாண்ட் எடுக்கிறதா அருந்ததியர் ஸ்டாண்ட் எடுக்கிறதான்னு பிரிச்சு பார்த்து போனப்ப ரஞ்சித் போய் அங்க வந்து எங்கு யார் ஒடுக்கப்பட்டார்களோ அவர்கள் பக்கம் நிப்போன்னு சொல்லிட்டு அருந்ததியருக்கு ஆதரவா நிக்கிறாங்க.
ஆமாம்
அது மாதிரியான கிரெடிபிலிட்டியை வளர்த்துட்டு எடுத்துட்டு வரணுமே தவிர இது மாதிரி இந்த பண்பாட்டு மையம்ங்கிற ஐடியை யார் மெயின்டைன் பண்றாங்கன்னு தெரியல. சும்மா போட்டு விடுவோம் காசா பணமா வந்து.
ம் ம் இல்லை, அதில் கூறு வேணுமா இல்லையா?
ம்
இப்போ 4 நாளைக்கு முன்னாடி ரஞ்சித்தோட அண்ணன்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியாச்சு.
ஆமா,
என்ன திமுக காரன் எவனுமே வந்து இவங்க திமுக தொடர்ந்து தாக்குறாங்களோ அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறாங்களோ ரியாக்ட் பண்ணலை.
ம்
ஏன்னா அவன் திமுக காரன் தெரியும்.
தெரியும்.
குறைந்தபட்ச அறிவு சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய திமுக காரனுக்கு இருக்குது. அந்த குடும்பமே, ரஞ்சித்தோட குடும்பமே திமுக இருக்கக்கூடிய குடும்பம்.
ம்
அவங்க அப்பா பொறுப்பில் இருக்காரு, அவங்க அண்ணன் பொறுப்பில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை தான் என்னன்னு பார்ப்போம். கடைசியில் பார்த்தா அவர் தரப்பில் வந்து எந்த தவறும் இல்லைங்கிறத வந்து அவரே நேரடியாக ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறாரு.
ம் இதுல ஏன் என் தம்பியை இழுக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
தம்பியை ஏன் இழுக்கிறீங்க சம்மந்தம் இல்லாமல்? இன்னாருடைய தம்பி சகோதரன்னா அதுக்காக வந்து செய்தி எப்படி போடுவீங்களா?
ஏங்க, அவரே ஒரு பொறுப்புல இருக்காருங்க.
ம்
அந்த ஊர்ல அவர் இருக்க பொறுப்பை போட்டு அவரு சம்மந்தப்பட்டாருன்னு போட்டா அவர் பதில் சொல்லலாம். அப்ப இவருடைய நோக்கம் அவர் இது நோன்றது இல்லை, ரஞ்சித் அதுல கோத்து விடுவோம்.
அதான் கோர்த்து விடுறதுங்கிற. அப்போ வந்து திமுக காரங்க பேசாமல் இருந்தாங்க.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இது ஒரு சாதி ஆணவ படுகொலைன்னு சொல்லி சொல்லும்போது போலீஸ் விசாரணை இன்னும் முடியலை. இது ஒரு தரப்பு அங்கே நடந்திருக்குது. இன்னொன்று இந்த கேங் வாரங்கிறது வந்து உலகமறிந்த ஒன்று.
ம்
இது இன்னைக்கு நேற்று நடந்துகிட்டு இருக்குது,
யூடியூப்ல போய் இவங்க கேங் வேற பத்தி பண்ணா வீடியோ வீடியோவா கொட்டும்.
கொட்டுது. அப்போ ஒரு அமைப்பு, குறிப்பாக அந்த பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தன்னை முன்னிறுத்திக் கொள்ளக்கூடியவங்க சொல்லும்போது அவர் சொல்லக்கூடிய மற்றவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை விட இவர்கள் 100 மடங்கு யோசித்து தான் வார்த்தைகளை விடணும். அதானே உண்மை.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.